அர்ஜுனனுக்கு உடல் அழியக்கூடியது, ஆத்மா அழியாது என்று கீதையில் உபதேசித்த கண்ணனே அழுத சந்தர்ப்பம் உங்களுக்கு தெரியுமா? கர்ணனுக்காக அழுதான். அர்ஜுனனின் அம்பினால் வீழ்த்தப்பட்டு மரணத்தை எதிர்நோக்கி காத்திருந்தான் கர்ணன். அவன் செய்த தர்மம் உயிர் போகாமல் தடுக்கிறது. எல்லோரும் அவமானப்படுத்த தானம் செய்வதை பழக்கப்படுத்திக் கொண்டான். நாளடைவில் தானம் செய்யும் நல்ல பழக்கம் வழக்கமாகிவிட்டது. நல்ல சீலங்களை நாமும் பழக்கப்படுத்தி கொண்டால் நன்மையை விளைவிக்கும். கர்ணன் செய்த புண்ணியங்களை கண்ணன் தானமாக பெற்றுக் கொள்கிறான். கர்ணனை கண்டு துக்கம் தொண்டையை அடைக்க என்ன வேண்டுமென்று கேட்கிறான். தானம் வாங்க வந்த கண்ணனுக்கு கொடுக்கிற எண்ணமே இல்லை. கர்ணன் தன் மார்பிலிருந்து இரத்தத்தால் நெஞ்சார தானம் கொடுக்க கொடுத்து கொடுத்து சிவந்த கர்ணனின் கை கண்ணன் கைமேல் பட்டதும் கொடுக்க வேண்டுமென்று தோன்றியது கண்ணனுக்கு. மறுபிறவி எனக்கு இருந்தால் இல்லை என்று சொல்லாத மனம் வேண்டுமென்று கர்ணன் கேட்டதும் கட்டி அணைத்து அழுதான் கண்ணன். கண்ணீரால் அபிஷேகம் செய்தான் கர்ணனை. நாம் பகவானுக்கு அபிஷேகம் செய்வோம், இங்கே பகவானே பக்தனுக்கு அபிஷேகம் செய்தான். கர்ணன் கடவுளை காண வேண்டுமென்று தவம் செய்யவில்லை. முக்தி வேண்டுமென்று கனவில் கூட நினைக்கவில்லை. ஆனால் கடவுள் கொடுத்தான். கர்ணன் கேட்காமலே விஸ்வரூப தரிசனம் கொடுத்தான். தானம் செய்தான் கர்ணன். நன்றி மறவாமல் இருந்தான். கண்ணன் தூது வந்தபோது நீ பாண்டவர்களில் மூத்தவன், உனக்கு தான் ராஜ பதவி என்று சொன்னதும் தர்மன் நல்லவன் எனக்கு நாட்டை தந்துவிடுவான், ஆனால் என் நண்பன் துரியோதனனுக்கு துரோகம் செய்யமாட்டேன் என்று ராஜ பதவியை விட்டெறிந்தவன் கர்ணன். உலகளந்த கடவுளே அவனிடம் கையேந்தி நின்றது கர்ணனுக்கு பெருமை.